வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக்கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய thiruppavai பாடல் இருபத்தி மூன்று. andal பிராட்டியார் தமது இருபத்தி மூன்றாவது பாடலில் மழைக்காலத்தில் படுத்துறங்கும் சிங்கம் சிலிர்த்தெழுந்து வருவது போல நீ எழுந்து வர வேண்டும் என்று பகவானை வேண்டுகிறார்கள். சிங்கம் தூங்கும்போது அற்ப மிருகங்கள் கூட அதன் அருகே வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும். அதே போல அசுரகுணம் கொண்டவர்கள் தெய்வம் தனது ஆற்றலை பிரயோகிக்கும் வரை பேயாட்டம் ஆடுவார்கள், அதர்மச் செயல்களை செய்வார்கள். அதர்மம்தான் வெல்லும் என்பது போன்ற மாயையும் ஏற்படுத்துவார்கள். சாதுக்களும் நல்லவர்களும் திகைத்து நிற்பார்கள். மற்றும் பலர் இனி தர்மத்தை பற்றி பிரயோஜனம் இல்லை, நாமும் அதர்மத்தில் இறங்க வேண்டியதுதான் என்று தவறான முடிவுகளை எடுப்பார்கள். இந்த மாயை எல்லாம் தெய்வத்தின் ஆற்றல் பிரயோகிக்காதவரைதான். தெய்வம் எழுந்து வந்து அதர்மத்தை அடக்க முடிவு செய்துவிட்டால் அந்த அசுர ஆர்ப்பாட்டம் எல்லாம் அடங்கி ஒடுங்கிவிடும். இந்த அற்புதமான கருத்தைத்தான் andal பிராட்டியார் உட்கருத்தாக கொண்டு இந்த பாசுரத்தில் கூறியிருக்கின்றார். அதனால்தான் பகவானை நாடி வந்த அன்பர்கள் தூங்கி எழுந்த சிங்கம் போல வந்து எங்களுக்கு தேவையானவற்றை அருளுங்கள் என்று உரிமையோடு கேட்கின்றார்கள். பாடல் இருபத்தி மூன்றை பார்ப்போமா? காயாம்பு நிறம் கொண்டவனே கருணை புரிய வேண்டும் என்பதாகும். பாடல் இருபத்தி மூன்று. மாரி மழை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். இதன் பொருள் என்ன தெரியுமா? மழைக்காலத்தில் மலைக்குகையில் படுத்துறங்கும் பெருமையுடைய சிங்கம் உறக்கம் தெளிந்து எழுந்து நெருப்பு பொறி சிதற விழித்து நிற்கும். அதன் முடிகள் சிலிர்த்து நாலா பக்கமும் புடைபெயர்த்து உடம்பை உதறும். கர்வத்துடன் நிமிர்ந்து கர்ஜிக்கும். அப்படி குகையிலிருந்து வரும் சிங்கம் வருவது போல் நீ எழுந்தருள வேண்டும். காயாம்பு நிறம் கொண்ட பெருமானே, உனது இடத்திற்கு வந்திருக்கும் எங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களை ஆலோசித்து அருள் புரிய வேண்டும் என்கிற பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது.
ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.